உலகம் முழுவதும் ஸ்தம்பித்தது. அதிர்ச்சியில் ஐடி பயனாளர்கள். செயலிழந்த microsoft என்ன காரணம்? உலகின் மிக பிரபலமான மென்பொருள் நிறுவனமான மைக்ரோசாப்டின் சேவைகள் தற்போது முடக்கியுள்ளதாக பல ஊடக நிறுவனங்கள் தகவல் வெளியிட்டு வருகிறது. சர்வதேச ரீதியாக தகவல் தொழில்நுட்பத்துறை முடங்கியதன் விளைவாக பல நாடுகளில் விமான சேவைகள், ஊடகங்கள் மற்றும் வங்கிகள் உள்ளிட்ட துறைகள் ஸ்தம்பித்துள்ளதாக வல்லுநர்கள் கூறுகின்றனர். உலகம் முழுவதும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதால் ஐடி தொழில் நிறுவனங்களில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. microsoft திடீர் முடக்கத்திற்கு காரணம் கிரவுட் ஸ்ட்ரைக் என்ற நிறுவனம் microsoft நிறுவனத்திற்கு சேவைகளை கொடுத்து வருகிறது. அதில் இந்த நிறுவனம் microsoft கம்பெனிக்கு ஒரு அப்டேட் கொடுத்துள்ளது. யாரெல்லாம் அந்த அப்டேட்டை கம்ப்யூட்டர் மற்றும் லேப்டாப் போன்றவற்றில் பயன்படுத்தியோருக்கு இந்த பாதிப்பு அதிகரித்துள்ளது. பலரும் ஆட்டோ அப்டேட் ஆன் செய்துள்ள காரணத்தினால் இந்த பாதிப்பு அவர்களுக்கு அறியாமலே ஏற்படுகிறது. இந்த பாதிப்பு என்பது கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில் நீல கலரில் தோன்றியுள்ளது. அது மட்டுமல்லாமல் தானாகவே சிஸ்டம் ஆன் ஆகி ஆஃப் ஆகும் நிலைமையையும் தொடங்கியுள்ளது. இது ஒருவருக்கான பிரச்சனை என்று நினைத்த நிலையில் அந்த படத்தை இணையத்தில் வெளியிட இதுபோல் பிரச்சனை உலகளவில் பலருக்கும் ஏற்பட்டுள்ளது என்பது தெரியவந்துள்ளது. உலகளவில் microsoft சாப்ட்வேரை உலகளவில் 100 கோடிக்கு மேல் பயன்படுத்தி வருகின்றனர். தனிநபர் மட்டுமின்றி ஒரு ஐடி நிறுவனத்தில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்களுக்கும் இதுபோன்ற பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. தொழில்நுட்பம் மற்றும் விமான சேவைகள் முழுவதுமாக பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அங்கு பணிபுரிபவர்கள் பணிகளின் விவரம் குறித்து எந்த வெரிஃபிகேஷனும் செய்ய முடியாத சூழல் உருவாகியுள்ளது. இதனால் பல மாநிலங்களில் விமான சேவை பாதிப்பு ஏற்பட்டு பயணிகளை பெருமளவில் காத்திருக்கும் நிலைமையை அதிகரித்துள்ளது. உலகளவில் பெரும் பொருளாதார தாக்கத்தை இது ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற சம்பவம் 2023ஆம் ஆண்டு ஒருமுறை ஏற்பட்டுள்ளதாக ஒரு தகவலும் இந்த நேரத்தில் பேசப்பட்டு வருகிறது. இந்த பாதிப்பு குறித்து வல்லுநர்கள் மற்றும் microsoft நிறுவன தலைவர்கள் கூறுவது, இது வைரஸ் தாக்குதல் இல்லை, விரைவில் மீட்டெடுப்போம், அனைத்து தரவுகளும் பாதுகாப்பாக உள்ளது, வேறு எந்தவித முறையான தாக்குதலும் இல்லை என விளக்கம் அளித்துள்ளது. இந்த பிரச்சனைதான் முதன்மை பிரச்சனையாக பார்த்து வருகிறோம், விரைவில் இதற்கு மாற்று வழியை தீவிரமாக ஆராய்ந்து வருகிறோம் என தெரிவித்துள்ளது. இணைய பக்கத்தில் தற்போது சாப்ட்வேரில் குளறுபடி காரணமாக ஆன்லைனில் விமான ticket கொடுக்க முடியாத சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் விமான நிறுவனங்கள் மேனுவல் முறையாக கையில் எழுதி கொடுக்கும் பயணிகளுக்கு சிரமத்திலிருந்து மீட்டு வருகின்றனர். இந்த ஒரு பாதிப்பு என்பது பெரும்பாலும் windows 11 தான் பிரச்சனை அதிகரித்துள்ளது. மேலும் AWS மென்பொருள் பயன்படுத்தும் நபருக்கும் இந்த பிரச்சனை இருப்பதாக தகவல் வெளிவந்துள்ளது. இதனால் உலகம் முழுவதும் பெரும் பாதிப்பை கொடுத்துள்ளது என்றே சொல்லலாம். இதற்கு எலான் மஸ்க் இணையத்தில் எல்லாம் கோளாறு ஏற்பட்டாலும் தனது எக்ஸ் செயலி நன்றாக வேலை செய்கிறது என்பது போல் நகைச்சுவையாக பதிவிட்டுள்ளார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.